ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்க சேலுக்கு இருக்கக்கூடிய கார்களை பற்றி பார்ப்போம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மகேந்திரா டியூ த்ரீ ஹண்ட்ரடு. அதனுடைய வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டி எயிட் வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு. காரோட அவுட்லுக் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் ரஸ்ட் இல்லாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ், ஏர் பேக்கு, நல்ல கம்பெனி இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், நல்ல seat cover, floor mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. இன்ஜினோட ரன்னிங் கண்டிஷனும் நல்லா இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ உங்கள்கிட்ட ஒரு ஐம்பதாயிரரூபா இருந்தால் போதும், இந்த காரை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஏழு பேர் கொண்ட குடும்பத்துக்கு நல்ல ஒரு அழகான கார் இது. மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு டு பாஞ்சு கொடுக்கக்கூடிய வண்டி இது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்குங்க. தாராளமாக எடுத்து ஓட்டலாம். டயர் கண்டிஷனும் நல்லா இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்குவாங்க. மறந்துடாமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது கார் சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம உங்கள் காரை சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. தாராளமாக எடுத்து ஓட்டலாம். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஏழு ஏழாயிரம் ரூபாய் விற்றுட்டுருக்கு. ஸோ நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிபரலாக தான் கோட் பண்ணியிருக்கு. நம்ம கோட் பண்ண ப்ரைஸ்லேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. இதில் நாலு பவர் உண்டு, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஏசிலாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக அந்த வண்டி எடுத்து ஓட்டலாம். சீட் கவர்லாம் நல்லாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழில் எடுத்து பத்தொம்போது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனர், டியூ த்ரீ ஹண்ட்ரடு. வண்டி கேட்கக்கூடிய விலை அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் அந்த வண்டி கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. நம்ம வியூவர்ஸுக்கு பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம்.
அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Swift V D I variant. Fuel பார்த்தீங்கன்னா diesel உங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயரும், பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பைசா கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில இடங்களில் ரஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கு. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு பத்து டு பாஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும். ரெண்டு டயர் போடணும் வண்டியில். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டியை எடுத்து வேலை செஞ்சு ஓட்டிக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்து ஓட்டலாங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய hatchback வண்டி. ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க, diesel வேரியண்ட்டு. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர் நல்லா இருக்குங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஃப்ளோர் மேட்டை போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட்டு இல்லை. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பூட் பேனட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குங்க. டிங்கரிங் செலவு ஒரு பத்து டு பாஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியா உள்ளவங்க வந்து வண்டியை பாருங்கள். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ரெண்டரைலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ இன்ஜினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. ஆயில் தள்ளுறதோ புகை அடிக்கிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. இதுவும் ஒரு தெளிவான வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயரும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நாலு நியூ டயர் போட்டிருக்காங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுங்க. ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு பண்ணி வச்சுருக்காங்க. இதில் A C, power window, central lock எல்லாமே வந்துடும். ஒன்று முப்பத்தி நாலு கம்பெனி சர்வீஸுங்க. நைன் இன்ச்சில் ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. இன்டீரியர் சீட் கவர், நூடுல்ஸ் மேட்டு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே வண்டியில் இருக்கும். வண்டி எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு போயிட்டு வாட்டர் வாஷ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணலாங்க. அந்த ஒரு தெளிவான கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க விற்பனைக்கு. ஒரு மூன்றரை பட்ஜெட்டில் ஸ்விஃப்ட் டிசைர் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். diesel வேரியண்ட்டு, மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கொடுக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலில் ரெண்டு ஓனரு. அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. சின்ன ஒரு வித்தியாசத்தில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். ஸ்விஃப்ட் டிசைர் நல்ல ஒரு வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க வியூவர்ஸ். இன்னும் சில நல்ல காலோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் video. Thank you so much.